Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தவங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சில சமயங்களில் நம் தலைக்கணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் நம் சுயமரியாதை என்ற ஒன்றை இழக்க நேரிடும். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. என் தோல்விக்கு பின்னால் நான் மட்டுமே இருப்பேன். ஆனால் என் வெற்றிக்கு பின்னால் நான் பட்ட ஆயிரம் வலிகள் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஏற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது, விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்ற முடியாத விஷயங்களை விட்டுத்தள்ளுங்கள். அடிமையாக வாழ்வதைக் காட்டிலும் கேவலமானது அடுத்தவர்களின் யோசனைகளுக்கெல்லாம் ஆமாம் போடுவதுதான். நம்மோடு தினமும் பேசிச் சிரித்த உறவுகளே இன்று நம்மையும் நம் அழைப்பையும் ஏற்க மறுக்கிறது. அடுத்தவனுக்கு கிடைத்தது என்று சக மனிதன் பொறாமைப்படாத ஒரே விஷயம் மரணம் மட்டுமே. உண்மைக்கு எப்பொழுதும் நேர்மையாக இருங்கள். அது உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். சொல்ல முடியாத சோகங்களும் சொல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதான் என் வாழ்க்கை. அன்பானவர்கள் கோபப்பட்டால் அமைதியாக இரு. ஒரு நாள் உண்மையை உணர்ந்து வரும்போது பேச வார்த்தைகள் தேவைப்படும். நீ ஓட்டம் பிடித்தால் துன்பம் உன்னை துரத்தும். எதிர்த்து நில். துரத்திய துன்பம் ஓட்டம் பிடிக்கும். ஒவ்வொரு மனிதனும் மாறித்தான் போகின்றனர், பழகும் போதும் பழகிய பின்பும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.